வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். போலந்து வெளிவிவகார அமைச்சர் தலைமையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட குழு நாட்டுக்கு வருகை தரவுள்ளது. போலந்து வெளிவிவகார அமைச்சர் ரெடோஸ்லாவ் ஜிகோர்ஸ்கி தலைமையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதினோரு பேர் கொண்ட உயர்மட்ட குழு நாளை மறுதினம் நாட்டுக்கு வருகை தரவுள்ளது. இதன்போது குழுவினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். அரசியல் பொருளாதார உறவுகளை மீண்டும் புத்துயிர் பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த பேச்சுக்கள் இடம்பெறும் என கூறப்படுகின்றது. வர்த்தகம், புதிய ஒத்துழைப்பு துறைகள், போலந்து இலங்கை கடல் துறைமுகங்களுக்கிடையே ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உட்பட பல்வேறு துறைகள் குறித்து போலந்து வெளிவிவகார அமைச்சர் தலைமையிலான குழு அரசாங்கத்துடன் கலந்துரையாட உள்ளது. ஆசியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் நூறு பேரில் இரு தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஆசியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் நூறு பேரில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மூத்த பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூத்த பேராசிரியர் சுந்தரலிங்கம் திருக்கணேஷ் ஆகியோர் தெரிவாகியுள்ளனர். சிங்கப்பூரை தளமாக கொண்டு வெளியாகும் ஏசியன் சயின்டிஸ்ட் என்ற சஞ்சிகை ஆசியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் நூறு பட்டியலை வெளியிட்டுள்ளது. பௌதீகவியல் மூத்த பேராசிரியரான புண்ணியமூர்த்தி ரவிராஜன் நானோ கட்டமைப்பு, இலத்திரனியல் சாதனங்களின் உற்பத்தி மற்றும் சிறப்பு இயல்புகள் குறித்த ஆராய்ச்சி உட்பட ஆறு தடவைகள் ஜனாதிபதி விருதுகளை வென்றுள்ளார். இதேபோன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கணிதவியல் மூத்த பேராசிரியரான சுந்தரலிங்கம் திருக்கணேஷ் பத்திரிகைகள் பலவற்றில் ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அறிவியல் ஆராய்ச்சிக்கான ஜனாதிபதி விருதை வென்றுள்ளார். இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் ஏற்பாட்டில் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு யாழில் இடம்பெற்றது. இலங்கை சமூக பாதுகாப்பு சபையின் ஏற்பாட்டில் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனும் சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவனும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான புலமை பரிசல்களை வழங்கியிருந்தனர். இந்நிகழ்வில் தலைமையுரையாற்றிய மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் சமூக பாதுகாப்பு சபையின் ஊடக ஓய்வூதிய திட்டத்தில் அதிகளவு பயனாளிகளை உள்வாங்கி யாழ் மாவட்டம் பதினோரு தடவைகள் தேசிய விருதிற்கு தெரிவாகியுள்ளது எனவும் இதற்கு பிரதேச செயலாளர்களின் பங்களிப்பு முக்கியமான காரணம் எனவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட ஆளுநர் மாணவர்களுக்கு கல்வியை உயர்ச்சியை வழங்கும் எனவும் அதன் ஊடாகவே சிறந்த தலைமைத்துவம் பண்புகள் கீழ்ப்படிவுள்ள சமுதாயத்தை தோற்றுவிக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் சமூக பாதுகாப்பு அதிகார சபையின் வடக்கு கிழக்கு சிரேஷ்ட இணைப்பாளர் ப பிரதீபன், வடமாகாண கல்வி பணிப்பாளர் பிரெட்லி ஜெராட், வலய கல்வி பணிப்பாளர்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலகத்தின் பதவிநிலை உத்தியோகத்தர்கள், லயன்ஸ் கழக பிரமுகர்கள், தேசிய அபிவிருத்தி வங்கியின் முகாமையாளர், பாதுகாப்பு சபையின் மாவட்ட இணைப்பாதிகாரிகள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். கலாசார நடவடிக்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதன் மூலம் ஒழுக்கமான குடிமகனை உருவாக்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை அரங்க கலைஞர்களின் ஒருங்கிணைந்த மன்றத்திற்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. நாட்டில் குறிப்பாக கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு இழந்த கலாச்சார வாழ்க்கையை மீண்டும் கொண்டுவர திறந்தவெளி இசை நிகழ்ச்சிகளை நடத்தும் கலைஞர்களின் பணியை பாராட்டிய ஜனாதிபதி அதற்காக தனது நன்றியை தெரிவித்தார். கிராமப்புறங்களில் வாழும் மக்களை பொருளாதார ரீதியில் மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு மேலதிகமாக அவர்களின் கடினமான வாழ்க்கை முறையை தணிக்க ஒரு கலாச்சார வாழ்க்கையை வழங்குவதன் முக்கியத்துவத்தை விளக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலாச்சார செயற்பாடுகள் மூலம் நாட்டின் ஒழுக்க நெறியான குடிமகனை கட்டியெழுப்ப முடியும் எனவும் அரங்க கலைத்துறையில் உள்ள கலைஞர்களுக்கு வலுவான தொழில்முறை மற்றும் சமூக பொறுப்பு உள்ளது எனவும் வலியுறுத்தினார். வடக்கு மற்றும் தெற்கை இணைக்கும் ஒரு கலாச்சார பாலத்தை கலைஞர்களால் கட்டியெழுப்ப முடியும் என கூறிய ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடு முழுவதும் ஒரு கலாச்சார மறுமலர்ச்சியை உருவாக்க உண்மையான நோக்கம் உள்ளது எனவும் அந்த நோக்கத்திற்காக அனைத்து சாத்தியமான ஆதரவையும் வழங்கும் எனவும் தெரிவித்தார். இலங்கை அரங்க நிகழ்ச்சி மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் சங்கம், இசைக்குழு சங்கம், பாடகர்கள் சங்கம், அறிவிப்பாளர்கள் சங்கம், நடனக்குழு சங்கம், ஒலி கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் உள்ளிட்ட திறந்தவெளி இசை நிகழ்ச்சிகளை நடத்தும் பல கலைஞர்கள் இதில் பங்கேற்றனர். அவர்கள் தமது துறையில் தங்கள் செயற்பாடுகளை மேற்கொள்வதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதே நேரத்தில் அந்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகளை வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்தார். இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இலங்கை அரங்க கலை கலைஞர்கள் ஒருங்கிணைந்த மன்றத்தின் சார்பாக உரையாற்றிய பாடகர் ரோஷான் பெர்னாண்டோ தற்போதைய ஜனாதிபதி இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி வருவதாகவும் ஒரு கலைஞராக பங்களிக்க விருப்பத்துடன் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்வில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி, மேல்மாகாண ஆளுநர் ஹனீப் ஜூசுப், சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரின்ஸ் சேனாதீர, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக சந்திப்பை டெலோ அமைப்பின் பொதுச் செயலர் புறக்கணித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றதன் பின்னர் ஊடக சந்திப்பில் டெலோ சார்பில் கலந்து கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அக்கட்சியின் பொதுச் செயலாளருமான கோவிந்தன் கருணாகரம் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்து வெளியேறியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பிலும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிப்பது தொடர்பிலும் சுமார் மூன்று மணி நேர கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இதன் பின்னர் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட பொழுதிலும் டெலோவின் சார்பில் நேற்றைய தினம் செல்வம் அடைக்கலநாதன் கலந்து கொள்ளாத நிலையில் கருணாகரனை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு கூறப்பட்டிருந்தது. எனினும் அவர் மறுப்பு தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவரை ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு புளொட் தலைவர் த சித்தார்த்தன், இ பி ஆர் எல் எஃப் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரால் வலியுறுத்தப்பட்ட போதிலும் எடுக்கப்பட்ட முடிவுகளில் சில மாற்றங்கள் நிகழக்கூடும் எனவும் ஆகவே தான் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள முடியாது எனவும் கூட்ட மேசையிலிருந்து எழுந்து சென்றிருந்தார். இதன் காரணமாக கூட்ட முடிவுகள் சில வேளைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துமா என்ற ஐயப்பாடு எழுந்துள்ளது. செட்டிகுளம் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சியை ஆதரிக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சியமைக்கவே ஆதரவு என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியொன்றில் நேற்று மாலை இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
தரப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும், அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன் பல சபைகளில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலைகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த விடயங்களிலும் நாங்கள் ஏனையோருடனும் பேசி அவை தொடர்பாகவும் நாங்கள் முடிவுகள் எடுப்பதாக தீர்மானித்திருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் இரண்டு முறை தமிழரசு கட்சியினுடன் பேசியிருக்கின்றோம், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடனும் பேசியிருக்கின்றோம். எங்களது எங்களது கருத்துக்களை நாங்கள் அவர்களுக்கு மிக தெளிவாக கூறியிருக்கின்றோம். அந்த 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 அடிப்படைகள் சகலவற்றையும் வைத்துக் கொண்டுதான் இன்று நாங்கள் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள் கலந்துரையாடல் நடைபெற்றது.
ஆகவே அந்த வகையில் எங்கெங்கு அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க முடியுமோ அந்த ஆதரவினை நாங்கள் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு எங்கெங்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அதனை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான ஆதரவையும் ஏனையோர் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதாவது தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படுகிற சிங்கள பெரும்பான்மையாக கொண்ட கட்சிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்கா? அப்படி பெறுவதாக இருந்தால் எந்த கட்சியை தவிர்த்து ஆதரவை பெறுவீர்கள்?
இப்ப நாங்கள் இது அதாவது வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடன் தான் பேசுகின்றோம், பேசியிருக்கின்றோம், இனிமேலும் பேச இருக்கின்றோம். ஆகவே இதற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏனையோர் அவர்கள் யாருக்காவது ஆதரவு தெரிவிக்க விரும்பினால் அது அவர்களுடைய கட்சி எடுக்க வேண்டிய முடிவே தவிர நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவு அல்ல.
தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அங்கே தமிழரசு இலங்கை தமிழரசு கட்சியும் அங்கே ஆசனங்களை பெற்றிருந்தபடியால் செட்டிகுளம் பிரதேசத்திலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான ஆதரவை டிடிஎன்ஏ சார்பாக நாங்கள் வழங்குவோம். நாங்கள் தமிழரசு கட்சியோடு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியோடு, குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசோடு வவுனியா மாவட்டம் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இந்த மூன்று கட்சிகளில் அதிகளவு ஆசனங்களை பெற்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கின்ற சபைகளிலே கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பதாகத்தான் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே செட்டிகுளம் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அகில இலங்கை தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருப்பதால் அங்கே ஆட்சி அமைக்க இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு டிடிஎன்ஏ சார்பாக எங்கள் ஆதரவை வழங்கும்.
கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நேற்று பிற்பகல் ஒரு விசேட அறிக்கையை வெளியிட்ட திணைக்களம் குறித்த பகுதிகளில் கடல் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணிக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து கொழும்பு வழியாக மாத்தறைக்கும், காங்கேசன்துறையிலிருந்து முல்லைத்தீவு வழியாக திருகோணமலை வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம். மன்னாரிலிருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரை பிராந்தியங்களில் உள்ள கடல் பகுதிகளில் சுமார் இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரை கடல் அலைகள் உயரக்கூடும். இதன் காரணமாக மன்னார் முதல் புத்தளம் வரை, கொழும்பு வழியாக காலி வரையிலான கடலோர பகுதிகளில் கடல் அலைகள் நிலத்தை அடையும் வாய்ப்புள்ளது.
பெரும்பான்மையான உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்போம் என பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். நாட்டை வங்குரோத்தடைய செய்த எந்த கட்சியுடனும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
உண்மையிலே நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மக்கள் ஒரு தெளிவான ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆணையின் பிரகாரம் அதிகமான சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி அதிகமான ஆசனங்களை உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அந்த சபைகளை ஆட்சி அமைக்கின்ற பொறுப்பு, அந்த வாய்ப்பு தேசிய மக்கள் சக்திக்கு தான் இருக்கிறது. எனவே இன்று நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்த பொறுத்த மட்டில் அதிகமான சபையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும். எனவே இன்று அந்த எங்களுடைய மக்கள் கொடுத்த அந்த ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்காக இன்று ஒரு சிலர், அதாவது தேர்தல் காலங்களை ஒருவர் ஒருவர் குறை கூறி ஒருவர் ஒருவர் சண்டை போட்டவர்கள், எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் இன்று நாற்காலி ஆசைக்காகவும் அதிகார ஆசைக்காகவும் மீண்டும் ஊழல் செய்து நாங்கள் வருவாயை ஈட்டலாம் என்ற ஆசையிலே இன்று எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் இன்று ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்க பார்க்கிறார்கள். அது நடக்காது. எனவே நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் மக்களுக்கு, நீங்கள் எங்களுக்கு ஜனநாயகத்தை வழங்கியிருக்கிறீர்கள், அந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். நிச்சயமாக பெரும்பான்மை சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும்.
யாழ்ப்பாணம் துன்னாலை பகுதியில் சிலப்பதிகார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்றது. அறம் பிழைத்தால் தண்டிக்கப்படுவோம் என்ற உண்மையை சொல்லும் காப்பியங்களை இந்த தலைமுறையினருக்கும் எடுத்து செல்லும் வகையில் சிலப்பதிகார விழாக்களை நடத்தும் அகில இலங்கை இளங்கோ கழகத்தை பாராட்டுவதுடன் இந்த பணிகளை தொய்வின்றி எடுத்துச் செல்லவும் அவர்களை வேண்டுகின்றேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை இளங்கோ கழகம் நடத்தும் சிலப்பதிகார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துன்னாலை பகுதியில் இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய ஆளுநர், காப்பியங்கள் எங்களுக்கு வழிகாட்டி, இதனை எடுத்துச் செல்வதன் மூலம் அவர் சொல்லும் அறக்கருத்துக்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி பின்பற்ற செய்ய வேண்டும். இந்த காப்பியங்கள் நூல்கள் பற்றி பலருக்கு தெரியாது. இவ்வாறான விழாக்கள் இதை எடுத்து செல்கின்றன. எனவே அகில இலங்கை கம்பன் கழகமாக இருக்கட்டும், அகில இலங்கை இளங்கோ கழகமாக இருக்கட்டும், அவை இந்த பணிகளை தொடர வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து கவியரங்கு, கதாபிரசங்கம் மற்றும் கம்பவாரிதி இ ஜெயராஜ் தலைமையிலான இலக்கிய ஆணைக்குழு நிகழ்வுகள் இடம்பெற்றன.
யாழ் பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீடத்தினால் விழிப்புணர்வு நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீடத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயணமும் மரநடுகை நிகழ்வும் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீட பழைய மாணவர் சங்கம் மற்றும் உயர் பட்ட படிப்புகள் பீடத்தின் ஒழுங்கமைப்பில் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. நேற்று காலை உயர் பட்ட படிப்புகள் பீடம் ஒன்றில் இருந்து விழிப்புணர்வு நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து மரநடுகை நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நிகழ்வுகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, விரிவுரையாளர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.